அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சியில நடந்த விஷயம் நம்ம எல்லாருடைய மனதையும் பதைபதைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க. சாராயம் நம்ம தமிழ்நாட்டுல பேன் பண்ணப்பட்ட ஒரு விஷயம். அந்த பேன் பண்ண ஒரு விஷயத்த நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே தயாரிக்கிறாங்க, விற்பனை பண்றாங்க. அதனால இவ்ளோ பேர் பாதிக்கப்படுறாங்க. அது அங்க இருக்கிற அதிகாரிகளுக்கெல்லாம் தெரியாம போயிடுச்சா, இல்ல யாருமே அவங்க கிட்ட போய் இன்ஃபார்ம் பண்ணலையா, இல்ல கண்டும் காணாம அந்த விஷயத்த விட்டுட்டாங்களா? இந்த மாதிரி நமக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்குங்க. அதுக்கு முன்னாடி ஏன் வந்து இந்த சாராயத்தை குடிச்சதையும் இறப்பு ஏற்படுது அப்படின்னா அதுல சேர்த்தப்படுற அந்த மூலப்பொருள், அந்த மூலப்பொருளோட பேர் வந்து மெத்தனாலுங்க. இந்த மெத்தனால் கலந்த ஆல்கஹாலை குடிக்கும் போது இன்ஸ்டன்டா போதை உங்களுக்கு ஏறும். அந்த போதை என்ன ஆகும் அப்படின்னா இன்ஸ்டன்டா நம்மள வாழ்க்கையை முடிக்கிறதுக்கான ஒரு பொருளாவும் அமைஞ்சிருங்க. அதுதான் அங்க வந்து நடந்திருக்குது. அதை குடிச்சதையும் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய உள்ளுறுப்புகள் ஒன்னொன்னும் செயலிழக்க ஆரம்பிக்கும், உங்களோட வாமிட்டிங் வந்து நிக்காது. சோ இந்த மாதிரி எல்லாம் நடந்துதான் அங்க வந்து இறப்புகள் நடந்திருக்குதுங்க. குறிப்பா ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் பெண்களுடைய அதிகபட்ச கோரிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுக்கடைகளை மூடணும் அப்படின்னு தாங்க கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனா அதை எந்த கவர்மெண்ட் வந்து சக்சஸ் பண்ண போறாங்க அப்படின்னு தெரியலீங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல டக்குன்னு எல்லா கடைகளையும் மூடிட்டோம் அப்படின்னா நிறைய பேர் அடிக்ஷன்ல இருக்காங்க. அவங்களெல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியலீங்க. அதுக்கு போதை மறுவாழ்வு மையம் முதல்ல ஓபன் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கடைகளா க்ளோஸ் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா இதை வந்து சக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நம்ம கவர்மெண்ட் கிட்ட கேட்டுக்கலாம். பட் நம்ம இண்டிவிஜுவலா நம்ம தான் அந்த அடிக்ஷன்ல இருந்து வெளியில வர்றதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணணுங்க. ஒரு யங் ஏஜ்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து இது ஜாலிக்காக பண்றேன், ஃபன்னுக்காக பண்றேன் அப்படின்னு தாங்க ஆரம்பத்துல ஆரம்பிக்கும். ஆனா கடைசியில அது ரொம்ப பெரிய தவறான ஒரு விஷயத்துல கொண்டு போய் முடிச்சிருங்க. இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடியும் ஸ்டார்ட் பண்ண முன்னாடியும் ஒரு ஜாலிக்கு முன்னாடியும் உங்களுடைய பேரண்ட்டை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.